அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஹுமஜா. இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. இந்த சூரா மக்காவில் இறக்கப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் அஞ்ஞான கால சமுதாயத்தில் பணவெறி பிடித்த தனவந்தர்களிடம் காணப்பட்ட தீய குணங்கள் சில கண்டிக்கப்பட்டுள்ளன. இந்த இழிகுணத்தை எடுத்துரைத்த பின்னர் இந்த குண நடத்தை உடையவர்களின் கதி மறுமையில் எப்படி இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இரண்டு விஷயங்களும் எப்படிப்பட்ட தோரணையில் விளக்கப்படுகின்றவெனில், அதனை செவியுட்போர் இந்த முடிவுக்கு தாமாகவே வந்து விடுகின்றார்கள். அதாவது எந்த முடிவென்றால், இத்தகைய நடத்தை கொண்டவர்களின் கதி இப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் உலகில் இத்தகைய நடத்தை உடையவர்களுக்கு தண்டனை எதுவும் கிட்டுவதில்லை என்பதை மட்டுமன்றி அவர்கள் மேலும் முன்னேறி வருவதையே நாம் காண்பதால் மறுமை நாள் வருவதும் தண்டிக்கப்படுவதும் தவிர்க்க முடியாததாகும். இந்த தொண்ணூத்தொன்பதாவது அத்தியாயத்திலிருந்து இதுவரையில் உள்ள அத்தியாயங்களின் தொடர்களில் வைத்து பார்த்தால் மக்கா வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தின் கொள்கைகளும் அதன் ஒழுக்க அறிவுரைகளும் மக்களின் உள்ளங்களில் எவ்வாறு பதிக்கப்பட்டன என்று நன்றாக புரிந்து கொள்ளலாம். இந்த சூறாவுடைய பொருள், மக்களை நேருக்கு நேர் இழித்துரைத்து கொண்டும் முதுகுக்கு பின் குறை கூறிக்கொண்டும் திரிகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கேடுதான். அவன் பொருளை சேகரிக்கிறான், மேலும் அதனை எண்ணி எண்ணி வைக்கிறான். அவன் கருதுகின்றான் தன்னுடைய பொருள் தன்னிடம் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று. அவ்வாறன்றி சிதைத்து சின்ன பின்னமாகுகின்ற ஓரிடத்தில் அவன் வீசி எறியப்படுவான். மேலும் சிதைத்து சின்ன பின்னமாகும் அந்த இடம் எதுவென்று உனக்கு தெரியுமா என்ன? அது அல்லாவின் நெருப்பு அதி உக்கிரமாக மூட்டப்பட்டிருக்கின்றது. இதயங்கள் வரை சென்று பரவுகின்றது. நிச்சயமாக அதனை கொண்டு அவர்கள் சூழப்பட்டு மூடப்படுவார்கள். உயர உயரமான தூண்களில் அவர்கள் கட்டப்பட்ட நிலையில்.
بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة.